புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது kutty story. நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமான நாள் எது அப்படின்னா அவங்க அவங்களுடைய பிறந்த நாள் தான். ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் கூட எந்த வயசுல இருக்கிறவங்களுக்கும் ஒரு உற்சாகம் வரும். நீங்கள் கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? குட்டி பிள்ளைங்க கிட்ட இன்னைக்கு என்னடா தங்கம் விசேஷம் உனக்கு அப்படின்னு கேட்டால் எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது எனக்கு ஹே பர்த்டே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு தான் அந்த குட்டி பசங்கள்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா பர்த்டே அப்படின்னு சொன்னாலே ஹாப்பினஸ் தான், சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டது தான். எவ்வளோ சிக்கல்ல இருந்தாலும் எத்தனை பிரச்சனையில இருந்தாலும் மனிதர்கள் பிறந்த நாள் அன்னைக்கு மட்டுமாவது மகிழ்ச்சியாகத்தான் இருப்பாங்க. எல்லாருமே அப்படிதான் இருக்கணும். ஆனா இங்க பாருங்களேன், சீனாவில் பர்த்டே கொண்டாடுறதுலையும் ஒரு சென்டிமெண்ட், அதுவும் மூட நம்பிக்கை வேற. எல்லாருக்கும் எல்லா வயதுமே பிறந்த நாளுங்கிறது முக்கியம்தான். ஆனா சீனர்கள்ல இந்த முப்பதாவது பிறந்த நாள் வந்துச்சுன்னா அதை கொண்டாட மாட்டாங்களாம். குறிப்பா சீன பெண்கள் முப்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுறதே கிடையாது. ஏன்னா முப்பது அவங்களுக்கு ராசி இல்லாத நம்பர் அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. சரிம்மா, பிறந்துட்ட முப்பது வருஷங்கிறத கடந்து தானே வந்தாகணும், எப்படியாவது பிறந்த நாள் கொண்டாடி தானே ஆகணும் அப்படின்னு நாம கேட்டா இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை ரெண்டு தடவை கொண்டாடுவாங்களாம். அதுக்கு அடுத்த வருஷம் முப்பத்தி ஒண்ணு வந்துடுதான். அப்படி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. இதுக்கு அடுத்த காமெடி என்னன்னா, முப்பத்தி மூணாவது வருஷ பிறந்த நாளையும் அவங்க கொண்டாட மாட்டாங்க, அமைதியா விட்டுருவாங்களாம். ஆனால் அதுல ஒரு நம்பிக்கை என்னன்னா, முப்பத்தி மூணுங்கிறது ரொம்ப கடுமையான துரதிருஷ்டவசமான நம்பர் அப்படிங்கிற நினைப்புல இருக்கிறதுனால ஒரு பெண்மணிக்கு சீனாவுல முப்பத்தி மூணு வயது ஆகுது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்களாம், ஒரு இறைச்சி துண்டை வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டு சமையல் அறையில ஒளிச்சு வச்சிருவாங்களாம். ஒரு வருஷம் அந்த முப்பத்தி மூணாவது வருஷம் முழுக்க அந்த இறைச்சி துண்டு அங்கேயே இருக்குமா. எவ்வளவு வாடை அடிக்குன்றதெல்லாம் பத்தியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, ஆனா அந்த இறைச்சி துண்டு அங்கேயே தான் இருக்குமா. முப்பத்தி மூணு வயது முடிஞ்சு முப்பத்தி நாலு தொடங்குற போது அந்த இறைச்சி துண்டை திருப்பி எடுத்து வச்சு அதை முப்பத்தி மூணு துண்டுகளா நறுக்கி கொண்டு போய் குப்பையில வீசிடுவாங்களாம். அப்படின்னா அந்த ஒரு வருஷம் முப்பத்தி மூணாவது வருஷம் இருந்த அந்த துரதிர்ஷ்டம், அதாவது தீய சக்தி, இது எல்லாம் அந்த இறைச்சி துண்டோட வெளியில போயிடுச்சு அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. இது முப்பத்தி மூணாவது வருஷத்தோட முடியுதா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. பெண்களுக்கு அறுபத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா இதே மாதிரியே ஒரு பெரிய இறைச்சி துண்டை வாங்கி வீட்டுல சமையல் அறையில ஒளிச்சு வச்சிருந்து அறுபத்தி ஆறு துண்டுகளா அதை நறுக்கி அவங்க அந்த ஒரு வருஷத்தினுடைய முடிவுல அதையும் கொண்டு போய் குப்பையில வீசுவாங்களாம். ஒருவேளை அந்த அறுபத்தி ஆறு வயசு பாட்டியம்மாவுக்கு அந்த இறைச்சி துண்டை நறுக்கிறதுக்கு கூட தெம்பு இல்லைன்னா அதுக்கு ஆள் வச்சு நறுக்கித்தான் அறுபத்தி ஆறு துண்டா ஆக்கி கொண்டு போய் குப்பையில போடுறது அவங்களுடைய வழக்கம்.
இது சீனாவுல பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. சரி, பெண்கள் தான் அப்படி அப்படின்னு சொன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் அவங்க எப்படி ரொம்ப தைரியசாலியா அப்படின்னு கேட்டா அது அதை விட இன்னும் மோசம். என்னன்னா ஆண்களுக்கு நாற்பதாவது வயசு அப்படின்னு சொன்னா ஒரு பயம் வந்துருமா. அதனால அவங்க எல்லாரும் முப்பத்தி ஒன்பதாவது வயசு பிறந்த நாளை ரெண்டு தடவை கொண்டாடுவாங்களாம். அதுக்கப்புறம் நாற்பத்தி ஓராவது பிறந்த நாளைக்கு போயிடுவாங்க. இப்படி ஆண்களுக்கும் முப்பத்தி ஒன்பது முடிஞ்சு நாற்பது அப்படின்னு சொன்னா கை நடுங்க ஆரம்பிச்சிரும் போல இருக்கு, அவங்களுக்கும் அதுல பயம் வந்துடும். இப்படி ஒரு நம்பிக்கை ஆண்களுக்கு இருக்கு. சரி, இதையும் தாண்டி இன்னொரு ஒரு வினோதமான பழக்கம் ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவங்களுடைய பிறந்த நாள் அந்த பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறாங்க இல்லையா, அந்த அன்னைக்கு ஒரு பெரிய ரொம்ப நீளமான நூடுல்ஸ் பண்ணுவாங்களாம். அந்த நூடுல்ஸ் வந்து எடுக்க எடுக்க நீளமா வந்துட்டே இருக்குமா. அந்த நூடுல்ஸ் சமைச்சு கொண்டு வந்து யாரு பர்த்டே கொண்டாடுறாரோ அவர் முன்னால கொண்டு வந்து வைப்பாங்களாம். அவரு அந்த முழு நீளமான நூடுல்ஸை அப்படியே உறிஞ்சி வாயில சாப்பிடணும். எவ்வளவு நீளம் வரைக்கும் அவரால் சாப்பிட முடியுதோ அவ்வளவு நீளம் வரைக்கும் அவருடைய ஆயுள் அப்படியே நீண்டுகிட்டே போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. சீனாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலம் முன்னாடி எல்லாம் சின்ன வயசுல இருந்து பிறந்த நாள் அவ்வளவா கொண்டாட மாட்டாங்க. ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு இப்படி பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் பிறந்த நாள் கொண்டாடி நண்பர்கள் உறவினர்களை எல்லாம் கூப்பிட்டு பெரிய விருந்து கொடுத்து மகிழ்ச்சியா கொண்டாடுவாங்க. இது அவங்களுடைய வழக்கமாவும் இருந்திருக்கு அந்த காலத்துல. சரிங்க, இத்தனை பிறந்த நாள் அலப்பறைகளை அவங்க பண்ணினாலும் பிறந்த நாளை கணக்கிடுறதுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல. இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் குழந்தை பிறந்தா பிறந்த அன்னில இருந்து அந்த நாளை தான் கணக்கு பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஆறு மாசம்னு ஆகி குழந்தை பிறந்து முதல் வருஷம் அந்த டேட்டு வர்றபோது ஒரு வயசுன்னு கணக்கு பண்ணுவாங்க. இப்படித்தானே நம்ம ஊர்ல கணக்கு பண்ணுவோம். ஆனா சீனாவுல குழந்தை பிறந்த அன்னைக்கே நம்பர் ஒன் இது ஒரு வயசுன்னு கணக்கு பண்ணிடுவாங்களாம். இப்ப யோசிச்சு பாருங்க, அவங்க கணக்குப்படி முதல் நாள் பிறந்த அன்னைக்கே ஒண்ணுன்னு கணக்கு பண்ணியாச்சுன்னா அவங்களுடைய அந்த இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் எத்தனாவது பிறந்த நாளா வரும்? முப்பதாவது தானே வரும். ஆனா அவங்க இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளா அதை ரெண்டு தடவை வேற கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில சீனர்கள் இன்னைக்கும் பர்த்டே கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. பரிதாபமா. சந்திக்கலாமா? நன்றி.